வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, செப்டம்பர் பதினொன்று இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் பிறவியின் நோக்கம் யாது எனும் கேள்வியை கேட்டு எதுவென நமக்கு விளக்கம் அளிக்கிறார். வாருங்கள் கேட்போம். பொதுவாக பிறவியின் நோக்கம் என்ன என்று கேட்டால் சாதாரண மக்கள் சொல்கிறார்கள், தேடி சோறு நிதம் தின்று பல சின்ன சிறுகதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவமெய்தி கொடுங்கூற்றுக்கு இரையாவதுதான் தன்னுடைய பிறவியின் நோக்கம் என்று எல்லோரும் கூறுகிறார்கள். அது அல்ல. பிறவி என்பது மனித பிறவி. அது இந்த மனிதகுல வரலாறு என்பதே மிகப்பெரிய வரலாறு. அதிலும் இந்த உயிரின் பரிணாம வரலாறு என்பது மிகப்பெரியது. அதில் ஐந்து அறிவு வரை இந்த ஆதி நிலை இயக்கம் பெற்று ஐந்து பௌதிக பொருட்களாகி அதன் கூட்டாக உயிர்கள் வரும்போது அது ஓர் அறிவு முதல் ஐந்து அறிவு வரை வந்தபோது அறிவின் நிலையிலே கொஞ்சம் தாழ்ந்த நிலையிலே அதனோடு போட்டி இருந்தது, பகை இருந்தது, வஞ்சம் இருந்தது, கடும் பற்று இருந்தது, உயிர்கொலை இருந்தது, எல்லாம் இருந்தது. சரிதான். அந்த பதிவுகளோடே ஆறாவது அறிவு என்று ஒன்று உண்டாகி அதன் உருவமாக இருக்கிற மனிதனிடத்திலும் வந்திருக்கிற நிலையை உணர்ந்து அதனையெல்லாம் போக்கி நல்ல நிலையிலே அமைதியாக வாழ்வது என்பதுதான் ஒருவருடைய பிறவியின் நோக்கம். அதுவல்லாவது மறுமையில் கிடைக்கிற சொர்க்கம் என்பது பற்றியெல்லாம் நாம் பேசவில்லை. இம்மையிலேயே இப்பொழுதே சொர்க்கம் இருக்கிறது. இந்த வாழும் உலகத்திலேயே நாம் சொர்க்கத்தை படைக்கலாம். நமக்குள்ளே சொர்க்கம் இருக்கிறது என்பதை கண்டுகொள்ள என்ன வேண்டும் என்றால், இந்த ஐந்து அறிவிலிருந்து மேம்பட்டு வந்திருக்கிற ஆறாவது அறிவுடைய மனிதனாக இருக்கக்கூடிய நாம் இந்த மூன்று களங்கங்கள் என்று சொல்கிறார்கள். ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்கிறார்கள். அதாவது அழகு தமிழே தன்முனைப்பு என்று சொல்கிறார் ஆணவத்தை. கலங்கங்களை போக்க வேண்டிய ஒரு நிலையை அறிந்து அதனை போக்குவதற்கான பயிற்சி முறைகளை உணர்ந்து தெளிந்து மேற்கொண்டால் அமைதியும் நிறைவும் மகிழ்ச்சியும் வாழ்வில் உண்டாகும்.
அதை எட்டுவதே நம்முடைய பிறவியின் நோக்கமாக இருக்கிறது என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர்கள் கூறி, அதற்கான சாதனை மார்க்கமாகத்தான் இந்த குண்டலினி யோகம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அதிலே சொல்லப்பட்டிருக்கிற உடற்பயிற்சி, அகத்தவம், அகத்தாய்வு என்று சொல்லப்படுகிற தற்சோதனை ஆகியவையெல்லாம் சரியான முறையில் பயின்றால் நாம் பிறவியின் நோக்கத்தை எளிதிலே அடைந்து விடலாம் என்று அவர் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிற அந்த செய்தியை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.